அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் ஸ்ரீரங்கத்தில் நடைபெறக்கூடிய சித்திரை திருவிழா viruppan thirunal அப்படிங்கிற பெயர்லையும் அழைக்கப்படுது. அதை பற்றின ஒரு சில தகவல்களை நம்ம இங்கே தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்ரீரங்கத்தில் நடைபெறக்கூடிய சித்திரை தேர் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. இந்த தேர் திருவிழா சுமார் 600 ஆண்டுகளாக நடைபெற்று வருது அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க. கிபி 1383ஆம் ஆண்டு முதல் இந்த திருவிழா நடைபெற்று வருது. விஜயநகர பேரரசோட அரசர் விருப்பண்ண உடையார் இந்த விருப்பன் திருநாளை ஆரம்பிச்சு வச்சதன் காரணமா அவருடைய பேரிலேயே விருப்பன் திருநாளா வந்ததுங்கிற தகவலும் சொல்லப்படுது. முகலாய படையெடுப்பின் காரணமாக நம்பெருமாள் பாதுகாப்பிற்காக வெளியேற்றப்பட்டு, அதாவது 1323ஆம் ஆண்டு வெளியேற்றப்பட்டு மீண்டும் 1371ஆம் ஆண்டு விஜயநகர மன்னர்களோட முயற்சியால மீண்டும் ஸ்ரீரங்கத்திற்கு கொண்டு வரப்பட்டார் அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க. அதன் பிறகு சுமார் 12 ஆண்டுகள் கழித்து கிபி 1383ஆம் ஆண்டுதான் விருப்பண்ண உடையாரோட முயற்சியினால இந்த viruppan thirunal அப்படிங்கிற Sri Rangam Chithirai Ther Thiruvizha தொடங்கப்பட்டு இதுவரைக்கும் சுமார் 600 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த திருவிழா நடைபெற்று வருவதா சொல்லப்படுது. இந்த திருவிழாவில் இன்னொரு முக்கியத்துவம் என்னன்னா, ஸ்ரீரங்கம் மற்றும் திருச்சி மற்றும் அதனை சுற்றி இருக்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய கிராமத்தை சார்ந்த மக்கள் தங்களுடைய கால்நடைகள் மற்றும் நெல் போன்ற தானியங்களை இந்த திருவிழாவில் ரங்கநாதருக்கு காணிக்கையா செலுத்தும் வழக்கமும் இருக்கு. அது மட்டுமல்லாம பக்தர்கள் தங்களுடைய நேர்த்திக்கடனுக்காக தலையில தேங்காய் உடைக்கிற வழக்கமும் இந்த திருவிழாவில் இருக்கு. விருப்பண்ண உடையாரால தொடங்கப்பட்ட விருப்பன் திருநாளான ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாதரோட சித்திரை தேர் திருவிழாவில் நாமும் கலந்து கொண்டு அவரது அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.